இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. The word என்ற வார்த்தையின் அடிப்படையில் இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 34:9 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதம் முழுக்க நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான் என்ற வசனங்களை நாம் அதிகமாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு பயந்திருக்க பழகிக் கொள்ளும்படிக்கு அவருக்கு பிரியமாய் வாழுங்கள், அவருக்கு பிரியமானதை செய்யுங்கள். கர்த்தர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணம் உங்களுக்குள்ளே பலமாய் காணப்படட்டும். நீங்கள் அவருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே குறைவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. வசனம் ஒருபோதும் மாறாது. ஆண்டவர் வசனத்தை உங்களிலே உறுதிப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கேற்ற பயத்தோடு கூட வாழுங்கள். கர்த்தர் உங்கள் குறைவுகளை எல்லாம் எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களுக்குள்ளே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய நன்மையை, ஒரு புதிய கிருபையை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமத்திற்கு பயந்து வாழக்கூடிய அந்த கிருபையை இவர்களுக்குள்ளே நிறைவாய் தாரும். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் இவர்களை பலமாய் நிரப்பட்டும். குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் நிறைவை உண்டு பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.